கோடி வகை வேறு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் முன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை வேறு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
அம்மா, கோயில் நட சாத்தியாச்சு, மெயின் கேட்டு பூட்ட போறோம், புறப்படுமா.
அம்மா, பாவம்மா அந்த பொண்ணு. இப்படி கூட ஒரு மனுஷன் இருப்பானா?
சில சமயம் படைத்த எங்களுக்கே இவையெல்லாம் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது.
தாயே, அதுக்கப்புறம் என்னம்மா ஆச்சு?
சுந்தர் தவறு செய்துவிட்டான். அவளுக்கு அப்படி ஒரு நோய் இருக்கிறதா என்று அவன் பேசி முடிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் சுந்தர் அவன் வாழ்க்கையை மட்டும் யோசித்து வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான்.
அவனுக்கு ஒரு மகனும் இருக்கிறான். அவன் உயர் அதிகாரியிடம் சண்டை போட்டதால் அவன் வேலை பறி போய் சில நாட்களாக வேலை இல்லாமல், பல நாட்களாக வேலை தேடியும் கிடைக்காமல் இப்படி சோகமாக அமர்ந்திருக்கிறான்.
தாயே, அந்த பொண்ணு கவிதாவோட நிலைமை என்னாச்சு? நீங்க ஏதாவது செஞ்சிருக்கலாமே.
ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டம் வரும்போதெல்லாம் தெய்வம் துணைக்கு வராது. ஆனால் உங்கள் கையை மீறி கஷ்டம் வரும்போதுதான் நான் உதவி செய்வேன். உங்களுக்கு நடப்பவை அனைத்தும் நன்மையாக மாற்றும் சக்தி உங்களிடம்தான் இருக்கிறது. அதுவும் கர்ம பயனே.
புரிஞ்சிருச்சுமா.
என்ன புரிந்தது சொல்?
தாயே, அந்த பாவத்தினால தான் அவனுக்கு வேலை போயிடுச்சுமா. என்ன தாயே தவறா? என் சிற்றறிவு கேட்டினது அவ்வளவுதான் தாயே. இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சரி, என் மகன் கேட்டு இல்லை என்றா சொல்லப் போகிறேன்? இதுவரை நடந்ததை பார்த்தாய், இனி நடக்கப் போவதையும் பார்.
Sir, I am Sundar sir. I have a very good profile sir. I also have a 5 years experience sir. Please consider me sir.
Vacancy இருந்தால் நானே கூப்பிட்றேன். அடிக்கடி கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
சொல்லு மச்சி.
அது ஒன்றும் இல்லை மச்சி, வேற ஒரு கம்பெனிக்கு ரெக்கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன்ல, அது என்னாச்சு?
மச்சி, உன் ரிஸ்யூமே எனக்கு தெரிஞ்சு எல்லா கம்பெனிக்கும் அனுப்பிச்சிட்டேன்டா. யாருமே ஷார்ட் லிஸ்ட் பண்ணலடா. ஐ அம் சாரிடா.
மச்சி, என் ப்ரொஃபைல்லாம் கரெக்டாக தான்டா இருக்கு.
மச்சி, உன் ப்ரொஃபைல்ல எந்த ப்ராப்ளமும் இல்லடா. ஆனா நீ அந்த கம்பெனி எம்டி கூட சண்டை போட்டதுனால உன்னை பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்கடா. வேற எங்கேயும் வேலை கிடைக்கிறதும் கஷ்டம்தான்டா.
சரி மச்சி, கொஞ்சம் பணம் எதுவும் கிடைக்குமா?
மச்சி, மந்த் எண்டுடா, சாரிடா.
பரவாயில்ல மச்சி, நான் பார்த்துக்கிறேன்.
ஹலோ, சொல்லு மோகனா.
என்னங்க, நம்ம பையன் ஸ்கூல்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அவனை தில்லை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கேங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. சீக்கிரம் வாங்க.
பயப்படாத மோகனா, குழந்தைக்கு ஒன்றாகாது, நான் இப்போவே வரேன். சிஸ்டர், இப்போ கூட்டிகிட்டு வந்தாங்களே அஸ்வின்.
சார் அங்க.
மோகனா, மோகனா,
என்னங்க,
பையனுக்கு என்னாச்சு? அழுவாத, அழுவாதன்றல்ல.
நம்ம பையனை ஐசியூல வச்சிருக்காங்கங்க.
நீ பயப்படாத மோகனா, அவனுக்கு ஒன்றும் ஆகாது.
சார், உங்க பையன் தானா அது?
ஆமாம் சார்.
மயக்கத்துல கூட அப்பா அப்பான்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். பையனுக்கு பிளட் பிரஷர், சுகர் எல்லாமே அதிகமாயிருக்கு.
ஐயோ,
உடனே நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாகணும். சீக்கிரமா பேமெண்ட் பண்ணிடுங்க. இமிடியேட்டா ரெடி பண்ணுங்க.
சரி, அழாத மோகனா, அவனுக்கு ஒன்றும் ஆகாது, அழாத.
என்னங்க?
நான் இப்போ வரேன்.
அஸ்வின் அப்பா தானே? ஆப்ரேஷனுக்கு 1 lakh பே பண்ணுங்க.
மேடம் ப்ளீஸ் மேடம், நான் எப்படியாவது ரெடி பண்ணி கட்டிடுறேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேடம்.
சார், உங்கள் நிலைமை எனக்கு புரியுது. பட் ஆனால் என்னால் எதுவும் பண்ண முடியாது. எம்டி ரூம் அங்கே தான் இருக்குது, நீங்கள் வேணால் பேசி பாருங்க.
தாயே, அவன் செஞ்ச தப்புக்கு அவன் குழந்தைய தண்டிச்சிடாதம்மா. உனக்கு கோடி புண்ணியம்மா தாயே.
முழுவதையும் பார், பிறகு என்னை நிந்திக்கலாம். உட்கார், பார்.
Excuse me sir.
Yes, come in. உட்காருங்க.
ஆ சார், என் பையனை இங்கே அட்மிட் பண்ணியிருக்கேன் சார். பணம் கட்ட சொல்கிறாங்க சார். இப்போ அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லை sir.
Patient name?
Ashwin.
Hello, patient அஸ்வினோட status என்ன? ஓகே. ஓகே. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம hospital diabetes doctor out of station. வெளியே இருந்து தான் டாக்டர் வர வைக்கணும். ஸோ என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது.
ப்ளீஸ் அப்படி சொல்லாதீங்க டாக்டர்.
நான் கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ண தான் முடியும். உங்களுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணி மற்றவங்க கிட்ட காசு வாங்கி ட்ரீட்மெண்ட் பண்ணால் தப்பாயிடாது?
டாக்டர் ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க டாக்டர். எப்படியாச்சும் நான் இந்த பணத்தை கட்டிடுறேன் doctor. Please doctor, please doctor, காப்பாற்றுங்க டாக்டர் என் பையனை.
Sundar, he's my husband. What happen?
என் பையன், என்கிட்ட காசு இல்லை, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணணும்.
கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். இவரோட குழந்தைக்காகிற எக்ஸ்பென்ஸை என்னோட சேரிட்டிலேருந்து கொடுக்க சொல்லுங்க.
கவி, அப்படிலாம் கொடுக்க முடியாது. He is not our employee.
Sundar, இப்போ நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்க? உங்கள் கம்பெனி நேம் என்ன?
இல்லை, எனக்கு வேலையே போயிடுச்சு எனக்கு.
Get my letter pad. அந்த பென் எடுங்க. You are appointed as our trust employee. உங்களுக்கு monthly 30,000 rupees salary. He is our employee. Now his son is eligible for free treatment.
Okay.
இந்தாங்க, சாப்பிடுங்க. உங்க குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது.
இல்ல வேணாம்,
குழந்தைய பார்த்துக்க தெம்பு வேண்டாமா? போங்க, கேபின்ல உட்காந்து சாப்பிடுங்க. ம் ம் ம்.
ரொம்ப thanks.
கவிதா, உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. நான் உனக்கு செஞ்ச துரோகத்தை மனசில் வச்சுக்காம நீ எனக்கு உதவி பண்ணியிருக்க.
நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நீங்க விட்டுட்டு போனதும் எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. எதுக்கு என்ன விட்டுட்டு போனீங்கன்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டே இருந்தேன். உங்களுக்கு கல்யாணம் நடந்த நாள் நானும் தற்கொலை செஞ்சுக்கலான்னு நினைச்சேன்.
கவிதா அக்கா, இங்க என்ன பண்றீங்க?
ஏம்மா அழுவுற? உன்னை ரூம்ல காணுமேன்னு பார்த்தேன். குழந்தைக்கு மருந்து வாங்க வந்தேன், பையில இருந்து எடுத்து கொடுத்தாங்கம்மா. நீ மாடியில இருக்கியான்னு பார்க்க வந்தம்மா. இந்த சின்ன வயசுல என் பேத்திக்கு இப்படி ஒரு நோய் வரும்னு நான் நினைச்சே பார்க்கலம்மா. எனக்கு அப்புறம் இந்த புள்ளைக்கு என்ன ஆகுமோன்னு எனக்கு பயமா இருக்குமா.
ஏங்கா அழுவுறீங்க?
நானும் சின்ன வயசுல இருந்தே யாரும் இல்லாம தான் வளர்ந்தேன். எனக்கும் அந்த வலி தெரியும் பாட்டி. இத்தனை நாள் எனக்கும் ஒரு குடும்பம் வேணும்னு ஏங்கி இருக்க. இப்போ தெரியுது என் குடும்பம் பெருசு. இந்த குழந்தை மட்டும் இல்ல, இவ்வளவு மாதிரி இருக்கிற எல்லா குழந்தைங்களையும் நான் பாத்துக்க போறேன்.
என்னம்மா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புரிஞ்சிருச்சு பாட்டி, நான் ஏமாந்துட்டேன். இனிமேல் என்ன மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது. ஆதரவு இல்லாதவங்களுக்காக ஒரு ட்ரஸ்ட் நடத்த போறேன் பாட்டி. Home for every one. அவங்களுக்காகவே வாழ போறேன்.
அதுக்கப்புறம் நான் ஹோம் ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய பேருக்கு உதவி செஞ்சேன். மருத்துவ செலவுக்கு காசு இல்லாம கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்கும் இலவசமா மருத்துவம் கொடுக்க முயற்சி பண்ணேன். அப்போதான் டாக்டர் அருண் எனக்கு பழக்கமானாரு.
Gym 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 Zumba, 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 gym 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 Zumba. உருண்ட கல்ல பார்த்து நாங்க சக்கரை செஞ்சாமே ஜிம்பா. உருண்ட கல்ல பார்த்து நாங்க சக்கரை செஞ்சோமே ஜிம்பா. சக்கரத்தை சுத்தி விட்டு பானை செஞ்சோமே ஜிம்பா. சக்கரத்தை சுத்தி விட்டு பானை செஞ்சோமே ஜிம்பா.
நான் சொல்லும்போது வாங்க.
சரிங்க சார்.
பானைக்குள்ள தானியத்தை சேர்த்து வச்சோமே ஜிம்பா.
நீங்க?
ஹாய் மேம், நாங்கள் தில்லை ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரோம்.
ஓகே.
நீங்கள் ஃப்ரீ மெடிக்கல் செக்கப் கேம்புக்கு ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கல்ல, அதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஓ அப்படியா? வணக்கம் சார்.
ஆ வணக்கம். ஆமாம் மேடம், இங்கே எத்தனை பசங்க இருக்காங்க மேம்?
20 பசங்க, 10 பேர் ஏஜ்டு பீப்புள்.
ஒரு நிமிஷம். ஆமாடா, அதே கேட்டில் உள்ளவா நிற்கிறேன் பாரு, வா உள்ளவா. மேடம், நான் ஜென்ரல் ஃபிசிஷியன், பீடியாட்டிக் டாக்டர் தான் பசங்களை செக் பண்ணுவார். அவர் தான் வந்துட்டு இருக்காரு. ம்.
Okay, thank you sir.
டேய், ஏன்டா லேட்டு?
டேய், ஃப்ரீ செக்கப் தானே, என்ன காசா கொடுக்குறாங்க? லேட்டு சீக்கிரம்னு சொல்லிக்கிட்டு. சரி, ஈவினிங் பார்ட்டிக்கு வந்துரு, நானும் இதை சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துடுறேன். சரியா?
ம் ஓகே மேடம்.
மறந்துடாதடா.
இவங்களை உள்ள கூட்டிட்டு போங்க.
ஓகே மேடம், வாங்க சார்.
ஆமாம், நீங்கள் தான் கேர்டேக்கரா?
ஆமா.
சரி, பசங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, சரி பண்ணிடலாம்.
கூட்டமாக வாழுங்கள். Good morning sir.
சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
லோகேஷ் எழுந்துரு. இவன் தான் மூச்சு விட ரொம்ப சிரமப்படுறான்.
மச்சி சொல்றா. நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் மச்சி.
ஏய், கன்ஃபார்மாக ஈவினிங் பார்ட்டி இருக்கு. ஆ ஓகே, மற்ற ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டின்னு வந்துடுறா.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வெளியே போங்க.
வாட்?
உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வெளியே போங்க. இது பசங்களோட ஹெல்த். பசங்களா வெளில போய் விளையாடுங்க.
ஏன் பசங்களை வெளியில் அமிச்சிங்க?
இவ்ளோ அலட்சியமா பாக்குறீங்க. ஏதாவது தப்பா மெடிசன் கொடுத்து பசங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா கேட்க யாரும் இல்லைன்னு தானே?
ஐயோ அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
இதுவே பணக்கார வீட்டு பசங்களா இருந்தா இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களா?
இல்லைங்க, அது வந்து
வெளியே போங்க.
சாரிங்க.
உங்ககிட்ட நான் ஹெல்ப் தான் கேட்டேன், பிச்சை இல்ல. வெளில போங்க. சார், உங்களை தான் சொல்றேன், எடுத்துட்டு கிளம்புங்க. இவன்லாம் ஒரு டாக்டர்.
அக்கா இந்தாங்கக்கா.
என்னம்மா இதெல்லாம்?
அக்கா, வெளியே இருக்க மாமா நிறைய சாக்லேட் வாங்கி கொடுத்து இத உங்ககிட்ட எழுதி கொடுக்க சொன்னாரு.
சரி உள்ள வாங்க.
இந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை?
வயிறு வலின்னு சொல்லிட்டு இருக்கா.
சாக்லேட் சாப்பிட்றத கம்மி பண்ண சொல்லுங்க, அப்போதான் வயிறு வலி சரியாகும்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், எல்லாருக்கும் ஒரு சாக்லேட் கொடுத்தா இவளுக்கு 3 சாக்லேட் கொடுக்க வேண்டியது இருக்கு. இந்த பொண்ணுக்கு இன்ஜெக்ஷன் போடணும், கொஞ்சம் பிடிங்க.
ஐயோ, எனக்கு வலிக்கும் டாக்டர், வேணாம், நான் இன்ஜெக்ஷன் போட்டுக்க மாட்டேன்.
வலிக்காதடா செல்லம், நான் உன் ஃப்ரெண்டு தானே.
நம்ம எப்ப ஃப்ரெண்டானோ?
உங்க அக்கா கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்ல, அப்போ உனக்கும் ஃப்ரெண்டு தானே.
அப்போ நான் உங்களை வாடா போடான்னு கூப்பிடலாமா?
பப்பு, அப்படி சொல்லக்கூடாது.
ம்,
விடுங்க விடுங்க, பரவாயில்ல, என் ஃப்ரெண்டு தானே. உனக்கு எப்படி விருப்பமோ நீ அப்படியே கூப்பிடலாம்.
சரிடா.
சரிங்க ஃப்ரெண்ட், இப்போ எந்திரிங்க, திரும்புங்க.
டேய், இப்பெல்லாம் இங்க தான் அதிகமா டியூட்டி பார்க்குற போல.
அது நானும் குழந்தைங்களும் ஜெல் ஆயிட்டோம், அதான் குழந்தைங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு வந்தேன்.
டேய் டேய், நீ எந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன்னு எல்லாம் எங்களுக்கு தெரியும். மொவனே, ஒரு நாள் மாட்டுவ, அன்னைக்கு இருக்கு உனக்கு.
சரி சரி, நான் உள்ளே போகிறேன், நான் சொல்லும்போது வா.
ம்.
என்னங்க சார், இன்னைக்கு டியூட்டி இல்லையா?
இப்போதான் முடிச்சுட்டு வரேன்.
இல்ல, கையில பேக்கை காணோம், ஸ்டெத்தஸ்கோப் காணோம்.
ஏங்க, டாக்டர்ன்றதால அதுக்குன்னு 24 மணி நேரமும் செத்தஸ்கோப்போட அலைய முடியுமா என்ன?
நல்ல வேலை, எப்படி பசங்களை தனியா விட்டு போறதுன்னு யோசிச்சேன். ஒரு விஐபி செக்கு தரேன்னாங்க, அதை கலெக்ட் பண்ண கிளம்பிட்டு இருந்தேன்.
சரி சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, குழந்தைங்கள நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க, எதுக்கு உங்களுக்கு கஷ்டம், நாளைக்கு போய் வாங்கிக்கிறேன்.
இதில் என்னங்க கஷ்டம்? நீங்கள் வேற நான் வேற இல்லையே.
என்ன சொல்றீங்க?
இல்லை, உங்கள் ட்ரஸ்ட்டில் என்னையும் பார்ட்னராக சேர்த்துக்கிறீங்களா? ட்ரஸ்ட்டில் மட்டும் இல்லை, உங்கள் லைஃப்லேயும். I am in love with you Kavitha.
வேணாங்க, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. அதுவும் பசங்களை விட்டுட்டு.
அதனால தான் நானும் பார்ட்னர் ஆகிறேன்னு சொல்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பசங்களை பார்த்துக்கலாம்.
நான் ஏற்கனவே ஒருத்தரை லவ் பண்ணி.
கவிதா, please stop. உன் பாஸ்ட் லைஃப் பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. எல்லார் லைஃப்லேயும் பாஸ்ட் லவ் இருக்கும், அதெல்லாம் முடிஞ்சு போனது. அதை பற்றிலாம் பேசி என்னாக போகுது? நான் உன்னை உண்மையாக லவ் பண்ணுறேன். நம்ம வாழ்க்கையில் எப்பவும் நடந்ததை நினச்சி வருத்தப்படுறதை விட பழசெல்லாம் மறந்துட்டு புதுசாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணா என்ன? இந்த ட்ரஸ்டில் இருக்கிற பசங்களோட உங்களையும் நல்லா பார்த்துப்பங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
அவரு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சோம்.
உன் பேக்கில் இருக்க மருந்து உன்னோட தான் நினச்சி உன்னை விட்டு வந்தேன். ஆனால் நீ இன்னைக்கு பல பேருக்கு மருந்தாக இருக்க. உங்ககிட்ட எப்படி மன்னிப்பு கேட்குறதுன்னு எனக்கு தெரியல.
ஆ, உங்கள் பையன் நல்லா இருக்காரு, நீங்கள் போய் பார்க்கலாம்.
Thank you doctor, thank you.
ம்
Thank you Kavitha.
ம், நான் வந்துடுறேன், நீங்க போங்க.
ம்
Thank you.
பரவாயில்ல, சாப்பிட்லாமா?
இல்லை, எனக்கு வேணாம்.
ஏன்?
Because I'm already full.
இதுதான் கர்ம வினை. அவன் செய்த பாவத்திற்கு அவன் அதனை அனுபவிக்கிறான். ஆனால் அவன் தவறை உணரும்போது அவனுக்கு தண்டனை குறைகிறது. ஒருவனுக்கு நல்ல நேரம் நடக்கும்போது அவன் பிறருக்கு நல்லது மட்டுமே செய்ய வேண்டும். நல்லது இல்லாத போது அவன் செய்த கர்மத்தின் பயனை பொறுத்தே அவனது விதியும் அமையும். இதுவே கர்ம கணக்கு. உனது நண்பன் கஷ்டப்படும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும் சக்தி இருந்தும் உதவி செய்யாமல் மறுத்தான். சுயநலமாக செயல்பட்டான். அதன் விளைவே இப்போது அவன் அனுபவிக்கும் துன்பத்திற்கு காரணம்.
அம்மா, இப்ப எனக்கு நல்லா புரியுதுமா, நல்லா புரிஞ்சுது.
உன் நண்பனுக்கு இது தேவைப்படும். இதை பிரித்துப் பார்.
தாயே, ரெட் ரோஸ் ஹெல்த் கேர் நிறுவனர் கவிதா அருண். தாயே, தாயே, மீனாட்சி அம்மா.